பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, அதாவது நாளை இருபத்தாறாம் தேதி மாபெரும் சக்தி வாய்ந்த மகா சிவராத்திரி. அந்த சிவராத்திரியில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். ஏன்னு சொன்னால், நேற்று நாம் சொன்ன மாதிரி அம்பிகைக்கு ஒன்பது ராத்திரிகள், சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி. அப்போ சிவனுடைய சக்தியை, அதாவது சொன்னால் சக்தி இல்லே சிவன் இல்லை, சிவன் இல்லே சக்தி இல்லை. அப்போ சக்தியும் சிவனும் ஒன்று சேர்ந்து தான் இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கு. இப்போ எங்களை உதாரணமாக எடுத்துக்கொண்டால், நாங்கள் உள்ளுக்குள்ள ஆன்ம சக்தியாக இருக்குது, வெளியில் நாங்கள் உலகத்து பக்கம் ஆசை பற்று பாசங்களுக்கு பின்னால் போகும்போது எங்களுடைய சக்தி மனம் சக்தி குறையும் போது எங்களுக்கு துன்பம் வருது. அப்படி துன்பம் வரும்போது அந்த துன்பத்திலிருந்து நாங்கள் வெளியே வாரத்துக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வழியை காட்டினார்கள். ஏன்னா துன்பம் வார நன்மைக்குத்தான் அப்படின்னு சொல்லி. அப்போ துன்பங்கள் எல்லாம் நன்மைக்குத்தான் பாருன்னு சொன்னால், மனிதன் பாருங்க அந்த சக்தியோட தொடர்பு கொண்டா மட்டும்தான் இந்த உலகத்தில் தான் வெளியில் வாழக்கூடிய அந்த தன்மை அவனுக்கு கிடைக்கும். அப்போ அந்த சக்தியோடு அவன் தொடர்பு கொள்றதுக்கு அவனுக்கு துன்பங்களை கொடுக்குறான். என்ற அளவுக்கு அதிகமாக அவன் உலகத்தில் ஆசை பற்று பாசங்களுக்கு பின்னால் அளவுக்கு அதிகமாக அவன் போகும்போது அவனுக்கு துன்பம் ஏற்படும் போது அவனை திருப்பி பாருங்க இறைவன் பக்கம் கொண்டு வாரத்துக்கு அவருக்கு துன்பத்தை கொடுக்கிறார். அப்போ துன்பத்தை கொடுக்கும்போது அவன் இறைவன் பக்கம் சாரும் போது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஆற்றல் ஒவ்வொரு திறமையை வச்சு இறைவன் இங்கே பூமியில் எங்களுக்கு இந்த கர்ம பூமியில் கடமையாற்றுறதுக்கு எங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அப்போ அந்த சக்தியிலிருந்து அந்த இயக்குற அந்த உலகத்தை இயக்குற அந்த ஆன்ம சக்தியாகிய இந்த பிரபஞ்சத்தை இயக்குற அந்த மூல சக்தியாகிய அண்ட சராசரங்கள் அனைத்தையும் இயக்குற அந்த சிவசக்தியோட அந்த சிவம் ஒரு ஜடம். ஆனால் சக்தியோட தொடர்பு கொள்ளும் போது தான் அவருடைய உண்மையான ஆற்றல் திறமை வெளியே வரும். அவன் அந்த சக்தியோட தொடர்பு இல்லாமல் வெளியில் அவன் பாருங்க செயல்படுத்தும் போது, தன்னுடைய செயலை செய்யும் போது அந்த செயலில் சரியான திருப்தியான அந்த பலனை, அந்த செயலின் அது உண்மையான அந்த தன்மையை அவனால் பெற முடியாது. அப்படி அந்த பெற முடியாத பட்சத்தில் அவனுக்கு துன்பம் வரும்போது அவன் அந்த துன்பத்திலிருந்து வெளியே வாரத்துக்கு என்ன வழி அப்படி என்று சொல்லி அந்த துன்பத்தை கொடுத்து பாருங்க, தன்னிட்ட வாரத்துக்கு தன்னுடைய தன்னிடம் அரவணைப்பதற்காக இறைவன் அவருக்கு துன்பத்தை கொடுக்குறார். அப்போ அந்த துன்பத்தை கொடுத்த உடனே பாருங்க, அந்த துன்பத்திலிருந்து வெளியே வாரத்துக்கு எப்படி இந்த மக்களை கொண்டு வரலாம் அப்படின்ட்டு நம்ம சித்தர்கள், யோகிகள், மகான்கள், ஞானிகள் கண்டு அவர்கள் தபத்தின் மூலம் கண்டு மாபெரும் சக்தி இந்த உலகத்தில் எப்படி வரும், எத்தனை என்ன மாதிரி வருஷத்தில் ஒரு தரம் எப்படி சிவராத்திரி வரும், அந்த சிவராத்திரி கூடிய அந்த தன்மை எப்படி அந்த sivan இங்கே வந்து இறங்குவார் அந்த அம்பிகையோட அப்படின்னு சொல்லி அவர்கள் கண்டுபிடிச்சி மாசி பதினாலாம் தேதி தமிழுக்கு, ஆங்கில வருடம் பாருங்க நாளை புதன்கிழமை இருபத்தாறாம் தேதி நாங்கள் விடிய விடிய பாருங்க விரதம் இருந்து மிக பக்தி பூர்வமாக அந்த குரு மூலம்தான் அதை காட்டக்கூடிய என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவருடைய திருப்பாதத்துக்கு என்னோட குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை. அப்போ குருவோட பாருங்க துணை இல்லாமல் நாங்கள் வெளியில் போகும்போது அந்த திருவாகிய பாருங்க சக்தியோட தொடரக்கூடிய ஒரு வழியை இல்லாமல் நாம் வேதனைப்படும் போது ஒரு குருவை சரணடைகிறோம். அப்படி அந்த குருவோட பாருங்க திருப்பாதத்துக்கு எங்கள் கரங்களால் நாங்கள் பாருங்க எங்களுடைய கரங்களை கொண்டு எங்களுடைய குருவாகிய மூல குருவாகிய பாருங்க எங்களுடைய அந்தராத்மா அவர் எங்கள் வெளியே வந்து அந்த குருவா பாருங்க எங்கள் சார்பாக இந்த உலகத்தில் இருக்க துன்பங்களை பாருங்க களைவதற்காக குருவாக அவதாரம் பண்ணி அவர் பாருங்க அவர் மூலம் நாங்கள் இந்த குரு மூலம் எங்களுடைய உண்மையான அந்த ஆற்றலை திறமையை வெளிக்காட்டக்கூடிய அந்த தன்மையை வெளியே கொண்டு வாரத்துக்காக அந்த குரு பாருங்க அந்த கடை அந்த குரு வெளியே வந்து அந்த குருட திருப்பாதத்துக்கு அந்த அபிஷேகம் செய்யப்பட்டு அதில் சக்தி வாய்ந்த அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அதுக்கு பிறகு பாருங்க எங்களுடைய சிவசக்தி ஆகிய லிங்க ரூபத்துக்கு நாங்கள் அபிஷேகம் செய்து, ஏன்னா சிவபெருமா அபிஷேக பிரியன். அப்படி அந்த நாலு சாமங்களும் நாங்கள் sivan நோக்கி பிரார்த்தனை பண்ணும்போது அடுத்த நாள் காலையில் நாங்கள் போகும்போது எங்களுக்குள்ள பாருங்க ஒரு பெரிய ஒரு திறமை, எங்களுடைய ஆற்றல், எங்களுடைய கர்மாக்கள், எங்களுடைய பாருங்க கர்மாக்கள் கரைக்கப்படும். ஏன்னு சொன்னால் அந்த இந்த உலகத்துக்குள்ள துன்பம் வேதனை நிறைந்த உலகத்துக்குள்ள திரும்பி வந்து நாங்கள் கடமையாற்றணும். அப்போ அந்த கடமையாற்ற முடியாத பட்சத்தில் பாருங்க எங்களுக்கு அந்த இறைவன் துன்பம் கொடுத்து இப்படிப்பட்ட இடங்களில் போய் உங்களை துன்பத்தை கரைச்சி வா அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட மகா சக்தி படைச்ச பாருங்க இந்த சிவராத்திரியில் பங்கு பெற்றவர்களுக்கு எங்களுக்கு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. உதாரணமாக பாருங்க, சூடு கண்ட பூனை அடுப்படியை நாடாது அப்படின்னு சொல்வார்கள்.
சூடு தேவை அந்த பூனைக்கு பாருங்க. திடீரென்று அந்த பூனை போய் அந்த அடுப்புக்குள்ளே இறங்கும் போதும் நெருப்பு சுற்றுவார். அப்போ பிறகு என்ன செய்வார்னு சொன்னால், அந்த பூனை அந்த பக்கத்தில் சூடு அவருக்கு தேவை, அது போகும்போது பாருங்க அதுக்குள்ளுடைய திறமை, அதுக்குடைய என்ன செய்ய, அதுக்குள்ளுடைய கவனிப்பு, ஒரு கவனிப்பிரிப்பும் ஒரு ஒரு கவனிச்சு கொண்டு பாருங்க ஒரு அதுக்குள்ள என்னண்டு அந்த கடமையாற்றணும் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே போய் அந்த சூட்டை எப்படி நம்ம எடுக்கணுமென்ற அந்த கவனிப்பு தன்மை, அந்த விழிப்பு தன்மை அதுக்கு வந்து திரும்பி அது போகும்போது பாருங்க அந்த சூடு படாமல் தனக்கு நோ வராமல் அந்த சூட்டை எடுக்கக்கூடிய தன்மை வர்ற மாதிரி. உதாரணத்துக்கு பாருங்க, நாங்கள்லாம் இப்போ கரண்டு அப்படியெல்லாம் இதால் பல்பெல்லாம் பூட்டி சோடனை பண்ணி வச்சுருக்காங்க. அது அழகா இருக்கு அப்படி என்று சொல்லி திடீரென நாங்கள் தொட்டு அதை காட்டும் போது எங்களுக்கு கரண்ட் ஷோர்ட் பண்ணிதான்னு சொன்னால் திரும்பி நாங்கள் அதுக்குள்ளே போகும்போது இன்னொரு ஆளை காட்டுவதற்கு போகும்போது அவதானமாக விழிப்புணர்வோட கவனித்து நாங்கள் அதுக்குள்ளே போகணும். திரும்பி நாங்கள் அதுக்குள்ளே போகணும். அதே மாதிரி பாருங்க, எங்களுக்கு துன்பத்தை இறைவன் ஏன் கொடுக்குறாருன்னு சொன்னால், இந்த துன்பம் இன்பம் நிறைந்த இந்த உலகத்துக்குள்ளே நாங்கள் திரும்பி வந்து கடமையாற்றணும். அப்போ நாங்கள் பாருங்க, ஒரு சைக்கிள் பழகிறாள், சைக்கிள் பழகும் போது பாருங்க அந்த சைக்கிளில் முதல் முதல் விழுந்தால் விழாமல் அவர் ஓடுவார். அதே மாதிரி பாருங்க, திரும்பி வந்து இந்த உலகத்துக்குள்ள நாங்கள் திரும்பி கடமையாற்றணும் அப்படின்னு சொன்ன இறைவன் எங்களுக்கு துன்பத்தை கொடுத்து அவதானமாக விழிப்புணர்வோட, என்னோட கடவுள் கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலை, இந்த மூன்று நிலையிலையும் பாருங்க எங்களை காப்பாற்றுறவர் விழிப்பாக இருக்கார். அதுக்கு தான் பாருங்க நாங்கள்லாம் பாருங்க மிருத்தியோஞ்ச தேவன், மிருத்தியோஞ்ச தேவனை பாருங்க, சிவபெருமான் தபத்தில் இருக்கிறாரு. உள்ளுக்குள்ள இருக்க சக்தி பாருங்க என்ன மொழி முழிப்பு நிலை விழிப்பு நிலையில் இருக்கிறார். அங்க பாருங்க பாருங்க சிவபெருமான் பாருங்க தபத்தில் இருக்காரு. அந்த உள்ளுக்குள்ள இருக்க சக்தி விழிப்பு நிலையில் ரெண்டு இருக்கிறத காட்டுவதற்காக அந்த சக்தியை வெளியில பாருங்க வச்சிருக்காங்க. அங்க பாருங்க, சில யோசிச்சு பாருங்க. அப்ப நாங்க அந்த விழிப்பு நிலையில் இருக்கிற பாருங்க, உறக்க நிலையில் இருக்கிற நாங்கள் அந்த உறக்க நிலையால பாருங்க கவனிப்பு தன்மை இல்லாதால அந்த விழிப்பு நிலை இல்லாதனால நாங்கள் வெளியில போய் பாருங்க நாங்கள் துன்பத்தை வேதனை அனுபவிச்சு கொண்டிருக்கும் போது அந்த விழிப்பு நிலையில் இருக்கிற சக்தியோட தொடர்பு கொள்றதுக்கு தான் இது. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மிருத்தியோஞ்ச தேவன் பாருங்க, இவர் சிந்திச்சு பாருங்க, தபத்தில் இருக்கிறாரு சிவபெருமான். இந்த சக்தி பாருங்க விழிப்பு நிலையில் இருக்கிறார். இந்த சக்தி பாருங்க உள்ளுக்குள்ள இருக்கிறார். இந்த சிவபெருமான் பாருங்க சிவம் ஜடம், இந்த சக்தியோட தொடர்பு கொண்டாதான் தன்னுடைய முழு ஆற்றல் முழு திறமையை அவர் இந்த உலகத்துக்கு செய்யலாம். அப்ப sivan இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் sivan இல்லை. ரெண்டும் சேர்ந்தா தான் இந்த உலகத்துல சரியான பாருங்க ஒரு சரியான ஒரு வழியை அவர்களுக்கு காட்டலாம். அதே மாதிரி எங்களுக்குள்ள பாருங்க இந்த சக்தியாகிய உள்ளுக்குள்ள இருக்கிறாரு, இந்த சிவமாகிய நாங்கள் இதோட நாங்கள் தபத்தின் மூலம் தொடர்பு கொள்ளும் போது, யோகத்தின் மூலம், தியானத்தின் மூலம் எண்ணங்களை மனதை கடந்து நாம் இந்த சக்தியோட தொடர்பு கொள்ளும் போது எங்களுடைய முழு ஆற்றல், முழு திறமை, எங்களுடைய முழு ஞானம் எங்களுக்கு வெளிப்படும். அப்போ இந்த உலகத்தில் பாருங்க, நாங்கள் இந்த சக்தியை விட்டு வெளியே போகும்போது இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, கணவன் மனைவி இருக்கும்போது பாருங்க, மனைவியை கணவன் விட்டுத்து போனால் கொஞ்ச நாள்ல பாருங்க அவரை தேடி வருவார். ஏன்னா சக்தி இல்லாமல் அவர் முழுமையா இயங்க முடியாது. யோசிச்சு பாருங்க, ஒரு பிள்ளை ஒரு தாயை விட்டுட்டு போனா பாருங்க திரும்பி வருவா. ஏன்னா அந்த சக்தி இல்லாமல் அந்த பிள்ளை பாருங்க அந்த இயங்க முடியாது. அப்ப நாங்க பாருங்க இந்த சக்தியோட தொடர்பு கொள்ளாமல் வெளியே நாங்க போனோம்னு சொன்னா எங்களுக்கு துன்பம் வருது. அந்த துன்பத்தை கொடுத்து பாருங்க இந்த சக்தியோட எங்களுக்கு தொடர்பு கொள்ள வைக்கிறது தான் இந்த மிருத்யுஞ்ச தேவன். சிந்திச்சு பாருங்க. அப்ப இவரோட நாங்க தொடர்பு கொள்ளும் போது மிருத்யுஞ்ச மந்திரம் நாங்க சொல்லும் போது மோட்சத்துக்கான பாதை திறக்கப்படும் என்று சொல்லித்தான் சித்தர்கள் மிருத்யுஞ்ச மந்திரத்தை கொண்டு வந்தார்கள். காயத்ரி மந்திரம் மிக சக்தி வாய்ந்த மந்திரம். பல பதினாறு பேர்களை ஞானத்தை பாரு காப்பாற்றக்கூடிய மிக சக்தி வாய்ந்த எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய மந்திரம். ஆனால் மோட்ச பாதையை கொடுக்கக்கூடிய, அதாவது வந்து இவர் சிவபெருமான் சங்காரமூர்த்தி. அப்ப எங்களுடைய பாவங்களை சங்காரம் பண்ணுவதற்கு இந்த சக்தி தான் சங்காரம் பண்ணும். இந்த sivanுடைய பாருங்க, இவர் சக்தியோட தொடர்பு கொள்ளும் போது சங்காரம் பண்ணி முழுமையான ஞானத்தை எங்களுக்கு கொடுக்கக்கூடியதான் சங்காரமூர்த்தி. இவர் ஒரு அபிஷேக பிரியர். அபிஷேகம் பண்ணும்போது பாருங்க இவருக்கு எங்களுடைய பாவத்தை சக்தியோட இணைஞ்சி சங்காரம் பண்ணக்கூடிய ஒரு வழியை காட்டுவதை நாளை நடக்கும் சிவராத்திரி. அப்ப நாளை பாருங்க விடிய விடிய அந்த அந்த ராத்திரியில நாங்க அந்த சக்தியோட நம்ம தொடர்பு கொள்ளும் போது நாங்க பல பிறவிகளில் செய்த பாவங்கள், கர்ம வினைகள் பாருங்க, பில்லி சூனியம் தரித்திரம், வெளியிலிருந்து வார இனி வரப்போற நோய்கள், இருக்க நோய்கள் இருந்து எல்லாத்தையும் பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க என்ன பொசிக்கக்கூடிய, சங்காரம் பண்ணக்கூடிய, எல்லாத்தையும் கரைக்கக்கூடிய சக்தியோட நாங்க தொடர்பு கொள்ளும் போது இரவு இந்த இடம் தன்னுடைய முழுமையான இந்த உலகத்துக்கு வந்த வாழ்க்கை என்ன அப்படி என்று சொல்லி வாழ வந்த முழுமையான தன்மையை இந்த சக்தியோட தொடரும் போது இந்த வாழ்க்கையை வாழ விடாம இருக்கிற அந்த பாவ கர்ம வினைகளை கரைக்கக்கூடிய நாள் சிவராத்திரி, மகா சக்தி படைத்த சிவராத்திரி. அந்த நாளில் பாருங்க, நாங்க சக்தியோட தொடர்பு கொள்ளும் போது எங்களுடைய சிவபெருமான் வந்து அப்படியே இறங்குவார். அவர் பாருங்க உணர்வு மயமான அறிவுமயமான மகாசக்தி. அதை பாருங்க நாங்க உணரும் ஒரு தன்மை எங்களுக்கு கிடைக்கிறதால பாருங்க அந்த உணரும் போது பாருங்க நாங்க முழுமையா எங்களுடைய பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறோம். அந்த உணர்வு வந்து சேரும் போது என் தங்களை மறந்து நாங்க பாருங்க இறைவனை நோக்கி பாடினார்கள் நாயன்மார்கள்.
அப்படிப்பட்ட பாருங்க வரலாற்று ரீதியாக நாயன்மார்கள் தன்னை மறந்து தன்னுடைய கர்மாக்களை பாருங்க மறந்து அந்த சிவநிலையிலிருந்து சிவசக்தி ரூபத்திலிருந்து அப்படியே பாடினார்கள். ஆனால் அவர்கள் பாரு கல்லை பார்த்து பாடவில்லை, கல்லுருவிற்கும் கடவுளை பார்த்தார்கள். என்ன இந்த இடத்துல இருக்க பாருங்க, என்ன இந்த இடத்துக்குள்ள அருவமா இருக்கிற கடவுள் தன்மை அடைஞ்சி அங்கே கல்லுருவிலுக்கு கடவுளை பார்த்து பாடினாலே இங்கே தன்னுடைய பாவத்தை கடந்து கடவுளோட தொடர்பு கொண்டு அங்க இருக்கிற பாருங்க கல்லுருவிலுக்கு கடவுளை பார்த்து நாயன்மார் பாடினார்கள். அப்படின்னு சொன்னா நாளை நடக்க போறோம் பாருங்க அந்த சிவராத்திரியில குருவருளும் திருவருளும் ஒன்று சேர்ந்து பாருங்க நடக்க போற அந்த குருதேவத்திரன் பன்னெண்டு மணி லிங்கோப்ப காலம். அந்த லிங்கோப்ப காலம் வியாழக்கிழமை குருவாரம் வருது. அப்ப குருவருளும் திருவருளும் இணைஞ்ச இந்த நாள்ல பாருங்க நாங்க எங்களுக்கு ஒரு பெரிய அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடுத்த நாள் வியாழக்கிழமை பன்னெண்டு மணி நாங்க பாடும்போது பாருங்க குருவருளும் திருவருளும் நேரடியா எங்களுக்கு கிடைக்கும் போது சிவனுடைய முழுமையான அருள் எங்களுக்கு கிடைக்கிற அந்த நாள் தான் மகா சிவராத்திரி. அப்படிப்பட்ட நாள்ல பாருங்க ஏதோ பூர்வ ஜென்மத்து புண்ணியத்தால நாங்க செய்த பாருங்க புண்ணியம், நாங்க செய்த தர்மம் எங்களுக்கு பாருங்க ஒரு துன்பத்தை கொடுத்து ஒரு துன்பத்தை கொடுத்து நன்மை பெறுவதற்காக பாருங்க எங்களை அனுப்பியிருக்கிறார். நாளை நடக்க போறோம் பாருங்க அந்த அபிஷேகத்திலையும் நடக்க போறோம் பாருங்க சக்தி வாய்ந்த மகா யாகத்திலையும் சக்தி வாய்ந்த உபதேசங்கள் மூலம் விடிய விடிய பாருங்க சிவனுடைய சிவ மந்திரத்தை நாங்கள் ஜெபம் பண்ணும் போது அந்த மந்திரத்தை பக்தி பூர்வமாக நாங்கள் எங்களுக்குள்ள பாருங்க பாராயணம் பண்ணும்போது எங்களுக்குள்ள முழுமையான பாருங்க ஒரு திரு இறைவனுடைய அருள் கிடைக்கக்கூடிய அந்த நன்னாள் தான் நாளை பாருங்க இருபத்தாறாம் தேதி. நாளை பாருங்க நாலரை மணிக்கு ஆரம்பிக்கும் அந்த பாருங்க அபிஷேகத்திலையும் நடக்கும் மகா யாகத்திலையும் பங்கு பற்றும் போது விடிய விடிய பாருங்க பக்தி பூர்வமாக நாங்கள் ஒரே சிந்தனையா சிவ சிந்தனையா இருந்து நாங்கள் முழுமையா தவத்தில் ஆளும் போது காலை நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எங்கட பாருங்க கர்மாக்கள் கரைக்கப்படும். ஏண்டா பிரம்மத்தால நாங்க விடிய விடிய பாருங்க தவம் பண்ணி இது ரெண்டும் சேரும் போது பிரம்ம ரூபினா பாருங்க பிரம்ம ரூபமா நாங்க மாறிடுவோம். அந்த பிரம்ம ரூபமா மாறும்போது பாருங்க எங்களுக்குள்ள கர்மாக்கள் தானாக கரைக்கப்படும். இந்த உண்மையை உலகத்துக்கு பாருங்க கொண்டு வந்தவர்கள் நம்ம மகான்கள், ஞானிகள், சித்தர்கள். அப்படிப்பட்ட அந்த ரிஷி வழியில பாருங்க அகஸ்தியரை மூல குருவா கொண்டு கண்ணையா யோகி மகரிஷி பாருங்க என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞான குரு பகவான் பாருங்க காயத்ரி சித்தர் முருகேசுவாமிகள் அவர்கள் வழியில பாருங்க இந்த ஆத்மா ஆத்மா இன்னைக்கு பாருங்க தன்னுடைய சுய தன்மையிலிருந்து பாவங்கள் அழுக்கு பக்கம் பாருங்க அப்படி போய் வேதனைப்படும் போது இந்த ஆத்ம ஞான பீடத்தில் ஞானத்தின் மூலம் வாழ்வதற்கு இந்த மகா சிவராத்திரியில் பாருங்க பாலமுனையில் அமைந்திருந்த ஸ்ரீ ஆத்ம ஞான பீடத்தில் இந்த ஆத்மா வாயிய பாருங்க சிவசக்தியோட தொடர்பு கொள்ளும் ஒரு பெரும் பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சிந்திச்சு பாருங்க. ஒரு காலத்துல பாருங்க ஆதிசங்கர் பாருங்க சிவபெருமானுடைய செல்ல பிள்ளை ஆதிசங்கர் சிவபெருமான இந்த உலகத்துக்கு பாருங்க தன்னுடைய அருளை கொடுத்து பாருங்க சின்ன வயதிலே அனுப்புறார் பாருங்க ஆதிசங்கர். அப்படி ஆதிசங்கர் பாருங்க அவர் துறவு பூண்டு சின்ன வயதிலே போய் பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு வீட்டுல போய் அப்படியே சேர்ந்து பிச்சாந்தேகி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். அவர்கள் பாருங்க வீட்டில் வரும் சிவபக்தர்கள் எல்லாம் சாப்பாடு கொடுக்கிறவர்கள் இல்லை என்று சொல்லாமல் அந்த காலத்தில் பாருங்க யார் வந்து பிச்சை கேட்டாலும் sivan தான் இந்த ரூபத்தில் வருவான் என்று சொல்லி இந்த சின்ன துறவி பாருங்க போய் கேட்கிறார் பிச்சாந்தேகி என்று ஆதிசங்கர் சின்ன வயதுல. என்ற சிவனுடைய சிவபெருமானுடைய பாருங்க தெய்வீக குழந்தை சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு பாரு சின்ன வயதிலே பாருங்க தன்னுடைய முழு ஞானத்தையும் சிவபெருமானுடைய முழு ஞானத்தையும் இந்த உலகத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புன அந்த ஆதிசங்கரன் பாருங்க சின்ன வயதுல ஒரு வீட்டுல போய் பிச்சாந்தேகி அப்படின்னு கேட்கிறார். அந்த வீட்டுல சரியான வறுமை, ஒன்றுமே இல்லை, அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கல, ஒன்றுமே இல்லை பாருங்க. பரும் சோதனை, சோதனை வார நன்மைக்குத்தான் அப்படின்னு நம்ம சொன்ன இந்த கதைப்பற ஆதிசங்கர் கேட்கும்போது அவருடைய கணவர்கிட்ட போய் சொல்றார் பாருங்க, இன்றைக்கு எங்களுக்கும் சாப்பாடு இல்லை, பெரிய ஒரு சின்ன துறவி ஒன்று பெரிய ஒரு துறவி வந்திருக்காரு, அவருக்கு எப்படி நாங்கள் என்ன கொடுக்குற அப்படின்னு சொல்லி அவங்க வேதனைப்படுறார்கள். ஏன்னா சிவபெருமான் பாருங்க கருணை உள்ள படைச்சவர், கடுமையா பாருங்க சோதனை பண்ணுவார். தன்னுடைய கருணை உள்ளத்தை பாருங்க அவர் நம்மளை பாருங்க கொடுத்து அந்த கருணை உள்ள மூலம் எங்களுக்கு பாருங்க எங்களை வேதனை இல்லாம ஆக்குறதுக்கு எங்களை கருணை சொரூபமான அந்த சிவபெருமானுடைய ஆட்கொள்வதற்காக எங்களுக்கு பல சோதனைகளை கொடுப்பார். அப்படி அந்த வீட்டில் பாருங்க அவர்களுக்கு சோதனை கொடுத்த அந்த சிவபெருமான் இந்த துறவிக்கு ஒன்றும் கொடுக்க இயலாது, என்ன செய்யற அப்படின்னு சொல்லி அழும்போது அந்த கணவர் சொல்றார் பாருங்க, பழைய நெல்லிக்காய் ஊறுகாய் ஒன்று கிடக்கு பானையில பாருங்க அப்படின்னு சொல்லி. பழைய நெல்லிக்காய் பாருங்க ஊறுகாய் உண்டு ஒரு பானையில ஒரு பக்கம் மூலையில ஒட்டிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அதை எடுத்து பாருங்க கொடுக்கறதுக்கு வெக்கம் அந்த துறவிக்கு எடுத்து அப்படியே கொண்டு கொடுத்தார்கள் பாருங்க தலை குனிஞ்சி. உடனே பாரு பார்க்கிறாரு, எவ்வளவு பெரிய ஒரு த பாருங்க தர்மம் செய்த பாருங்க, தனக்கு இல்லாமல் பாருங்க இருக்கத்த அந்த துறவிக்கு கொடுத்து திருப்திப்படக்கூடிய இவர்களுக்கு ஏன் நீங்க இப்படி கொடுத்திருக்கீங்க பாருங்க அப்படின்னு மகாலட்சுமியை நோக்கி கேட்கிறார் பாருங்க. பாடுறார் பாருங்க, கனக சுந்தர் மாத பாடுறார் பாடுறார் பாருங்க, இந்த செல்வத்தை இந்த இந்த இதுக்கு கொடுங்க அப்படின்னு சிவபெருமானே ஆதிசங்கரா வந்து பாருங்க அந்த சோதனை எடுத்து அந்த வீட்டுல தங்கம் வெள்ளி பொருள் எல்லாம் வந்து சேர்வத அளவுக்கு அவர் பாடுறார் என்று சொன்னா, நாங்க விடிய விடிய பாருங்க பிரார்த்தனை பண்ணும்போது எங்களுக்குள்ள இருக்க எல்லா கர்மங்களை இல்லாமாக்கி நாளை நடக்க போறோம் பாருங்க. விடியம் பிரம்ம முகூர்த்தத்துல நாங்க போகும்போது எங்களுக்குள்ள இருக்க எல்லா கர்ம வினைகளையும் இல்லாமாக்கி பாருங்க எங்களுக்கு அவருடைய திருவருளை கொடுத்து எங்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் இல்லாமாக்கி எங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிற ஒரு முக்கியமான ஒரு நாள் பாருங்க.
நாளை பாருங்க இருபத்தாறாம் தேதி நடக்கும் அந்த சிவராத்திரியில அந்த அபிஷேகத்திலே யாகத்திலே நாங்க பங்கு பற்றும் போது அந்த சிவபெருமானே பாருங்க அந்த லிங்கோப்பவனாக இரவு நாங்க அந்த சிவனை நோக்கி அப்படியே பாருங்க அங்கிருந்து சிவ மந்திரத்தை பாடும் போது அந்த சிவபெருமான் நிச்சயம் பாருங்க வந்து அவருடைய அருளை அருள்மலையை அவர்கள் மட்டுமில்லை பதினெட்டு சித்தர்கள் யோகிகள் ஞானிகள் எல்லா மகான்களும் பாருங்க நாளை நடக்க போற எல்லாத்திலையும் இன்றைக்கு பாருங்க நாங்க இவ்வளவு காலம் பிரார்த்தனை பண்ண அந்த பிரார்த்தனையிலிருந்து வீண் போகாத அளவுக்கு நாளை எங்களுக்கு எல்லோருக்கும் பாருங்க அந்த அருள்மலையை கொடுப்பதற்கு பாருங்க இருக்கிறார். அப்படிப்பட்ட மகா பெரியவருடைய பகா தேவரை நாங்க நினைச்சு பிரார்த்தனை பண்ணுவதற்கு எங்களுக்கு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று இந்த மகான்களும் யோகிகளும் ஞானிகளும் சித்தர்களும் மகர்ஷிகளும் பாருங்க எங்களுக்கு பாருங்க துன்பங்கள் வரும்போது கடவுளே பாருங்க எப்படிப்பட்ட ஞானிகளை கொடுத்து குருவா இந்த மண்ணுலகத்தை காப்பாற்றுவதற்கு எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மாபெரும் சக்தி படைச்ச பாருங்க அந்த மகா மகா சிவராத்திரியில பங்கு பெற்றுவதற்கு எங்களுக்கெல்லாம் பெரும் பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னு சொன்னா இது குருவருளும் திருவருளும் ஒருங்கே கிடைச்சி இறைவனோடு ஐக்கியமாயி பாருங்க உலகத்துல எந்த துன்பங்களும் தாக்காத அளவுக்கு வாழக்கூடிய ஒரு வழியை காட்டுறதான் மகா சிவராத்திரி. அப்படிப்பட்ட ஒரு வழி நமக்கு கிடைச்சிருக்கு. என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.